ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாதா சாஹேப் பால்கே விருது. இந்த விருது யாருக்கு அறிவிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன் சக்கரவர்த்தி. இவர் தான் வந்து திரைப்படத்துறை சார்ந்தவர். இவர் இவருக்கு தான் வந்து இந்த தாதா சாஹேப் பால்கே விருதை வந்து அறிவிச்சுக்கிறாங்க. யார் அறிவிச்சதுங்கன்னா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தான் அறிவிச்சுக்கிறாரு. இன்னும் நான் கொடுக்கல, அறிவிப்பு வெளியிட்டுக்கிறாங்க, இன்னும் கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறமா தான் எழுபத்தி நாலு வயதை சேர்ந்தவர் இவர். இவர் எந்த என்னைக்கு பிறந்தாருன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூன் பதினாறாம் தேதி தான் பிறந்துக்கிறாரு. என்னைக்கு பிறந்துக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூன் பதினாறாம் தேதி தான் பிறந்துக்கிறாரு. எங்க பிறந்துக்கிறாருன்னா கொல்கத்தாவில் பிறந்துக்கிறார். ஓகேவா? இவர் வந்து ஃபர்ஸ்ட் நடிச்ச படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல முதல் திரைப்படம் வெளியாகிறது பிரியா மிரி கையா. படத்தோட பேர் வந்து மிரி கையா. அந்த படத்தோட பேரு. பட தேசிய திரைப்பட விருது வாங்கிறார். அந்த முதல் திரைப்படத்துக்கு என்ன விருது வாங்கிறாரு? தேசிய திரைப்பட விருது வாங்கிறாரு. அந்த படத்தோட பேர் தான் மிரி கையா. ஓகேவா? இவர் வந்து இப்ப திரைப்படத்துறையில சேர்ந்தவர் தான். இந்த அதுக்காக தான் இந்த விருது தராங்க. ஏன்னா திரைப்படத்துறையில உயர்ந்த விருதாக கருதப்பட்டது தான் இந்த தாதா சாஹேப் பால்கே விருது. ஆனா அவருக்கு வந்து இப்போ வந்து அரசியல்வாதியாகவும் இருக்கிறாரு, பாஜக இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஓகேவா? இது மட்டுமே போதும், வேற எதுவும் நமக்கு தேவையில்லை. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பத்மபூஷன் விருது வாங்கிக்கிறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி அதான் நிகழாண்டு தான் கொடுத்துருக்காங்க. நிகழாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பத்மபூஷன் விருதும் இவர் பெற்றார். யார் இவர்? மிதுன் சக்கரவர்த்தி. ஓகேவா? நாட்டு பசுக்களின் பாதுகாப்புக்கு புதிய நிதி திட்டம் தொடங்கியிருக்கிறாங்க. எந்த மாநிலத்துக்கு கேட்டா மகாராஷ்டிரா. ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுங்க, நாட்டு பசுக்களின் பாதுகாப்புக்கு புதிய திட்டம் எங்க தொடங்கிறாங்க நிதி திட்டம் அப்படின்னு பார்த்தா மகாராஷ்டிரா. அப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இதை பார்த்தா ராஜமாதா கோமாதா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் வந்து ராஜமாதா கோமாதா அப்படின்னு திட்டத்தோட பேரா சொல்ல அதுக்கு கீழே அந்த நிதி உதவி வைக்கிறாங்க. அதான் அந்த மாட்டுக்கு வந்து ராஜமாதா கோமாதா அப்படின்னு சொல்றாங்க மாட்டை. அவன் வந்து யாரு அங்க துணை முதல்வர் ஆகிறவர் தான் மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வர் ஆகிறார்ல, யாருன்னு கேட்டா தேவேந்திர பட்னவிஸ். இவர் தான் வந்து அறிவிப்பை வெளியிட்டுக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கணக்கெடுப்பு பத்தொன்பது நாற்பத்தி ஆறு புள்ளி பதிமூணு லட்சம் நாட்டு பசுக்களோட மாடு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதுக்கு முந்தைய கணக்கெடுப்பு பிரகாரம் பார்த்தா இருபது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் மாட்டோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கணக்கெடுப்பு வச்சுதான் இவங்க அந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அதாவது கோசலை, அதாவது மா மாட்டோட மா அந்த கோசலைன்ற விதத்துல வந்து என்ன பண்றாங்க, தினமும் ஐம்பது ரூபாய் ஒரு ஒரு ஒவ்வொரு மாட்டுக்கும் ஐம்பது ரூபாய். அதாவது ஒரு வீட்டுல வந்து ரெண்டு மாடுக்குன்னா நூறு ரூபா தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் மூணு மாடு தான் நூத்தி ஐம்பது ரூபா தருவாங்க. அப்ப எத்தனை மாடு வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு அந்த ஒரு மாட்டுக்கு ஐம்பது ரூபா கணக்குல அவங்க மானியம் தராங்க. அந்த மாட்டை வளர்க்கணும் அப்படி. ஏன்னா அந்த திட்டத்தை அப்படி காசு கொடுத்தா அவங்க அந்த மாட்டை வச்சு இப்போ வளர்ப்பாங்கல்ல. ஏன்னா மாட்டுக்கு புல் தீவனம் எல்லாம் போடணும்ல, அதுக்காக அந்த மாட்டு பசுகளுடைய பாதுகாப்புக்கு இந்த மாதிரியான திட்டம் ஒன்று தொடங்கியிருக்கிறாங்க. அந்த அந்த கோசலைன்றது வந்து அந்த ஊரோட பேர், அந்த பகுதியோட பேர் இல்லை மாட்டோட பேர், கோசலை மாடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அதை தான் அவங்க சொல்றாங்க கோசலை என்ன அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆணையரகத்தை பேரே வந்து மாநில கோசலை ஆணையரகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த மாநிலத்தோட பேர் வந்து மாநில கோசலை ஆணையரகம். அந்த திட்டத்தை செயல்படுறதுக்கு செயல்படுத்த அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அவங்க நியமனம் பண்ண ஆணையம் வந்து இதான் மாநில கோசலை ஆணையரகம் மகாராஷ்டிரா உருவாக்கிறாங்க. இந்த ஆணையம் தான் வந்து இது எப்படி செயல்படுத்துறாங்கன்றத சொல்றாங்க. இப்போ வந்து லிஸ்ட் எடுத்து அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கு மானியம் தருவாங்க, புரியுங்களா? இந்த இதுதான் வந்து அந்த மகாராஷ்டிரா தொடங்குகிற ஒரு பசுக்களுக்கான திட்டமா இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான நல்ல திட்டமாக தான் இருக்குது. ஓகேவா? நல்ல திட்டமாக இருக்கு அப்படி சொல்ல, ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை குறைக்கூடாது. நாட்டு மாடு, அதாவது இப்போ எல்லாமே பார்த்தா ஜெர்சி மாடு தான் இருக்கும். இது நாட்டு மாடுன்றதுக்காக எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பார்க்க முடியும் நாட்டு மாடை. ஒரு குறிப்பிட்ட பேர் தான் அதை வளர்க்குறாங்க. ஏன்னா அது ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது, அட்வான்டேஜும் இருக்குது. அது தேவை நம்மளுக்கு. ஆனால் அங்கே வளர்க்கணுன்றதுக்காக அதுக்காக மகாராஷ்டிராவில் இந்த மாதிரி திட்டம் ஒன்று கொண்டாந்துக்கிறாங்க. ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஓகேவா? இந்த திட்டத்தோட பேர் ராஜமாதா கோமாதா அப்படி கூட கேட்கலாம், அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க. இல்லை நாட்டு பசுகளை பாதுகாப்பு புதிய நிதி திட்டம் யார் போனாலும் மகாராஷ்டிரா அப்படி. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து லோன் தான் கொடுப்பாங்க, கடன் தான் கொடுப்பாங்க. நம்ம பால் கறந்து மாடை கடன், ஒரு வீட்டில் மாடு இருக்குன்னா அந்த மாடை வச்சு லோன் வாங்குவாங்க. அப்போ கடன் நம்ம திருப்பி தரோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. மாடு வச்சுனா ஃப்ரீயாகவே ஐம்பது ரூபா தராங்க. ஒரு மாட்டுக்கு ஐம்பது ரூபான்ற மாதிரி தராங்க, புரியுதுங்களா? அதான் இந்த திட்டத்துக்கான அது. எண்பது எவ்வளோ தராங்கன்னா ஐம்பது ரூபாய் தராங்க. இப்படி கூட கேட்கலாம், எவ்வளோ தராங்க கேட்குறாங்க, எப்படி வேணா கேட்கலாம் கொஸ்டின். ஓகே, ஐம்பது ரூபா தராங்க ஒரு ஒரு மாட்டுக்கு ஐம்பது ரூபா. சர்வதேச முதியோர் தினம் அக்டோபர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம் நடத்தலாம்னு கணக்கு பண்ணிக்கிறாங்க. அதாவது முதியோர்களுக்காக ஒரு மாத காலம் இந்த நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி நடத்தி தரலாம் நடத்தலாம் ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம்னு பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, அதாவது த கருப்பொருள் பார்த்தீங்கன்னா தலைமுறைகளுக்கு இடையேயான பிணைப்பு. இது வந்து கருப்பொருள். ஓகே, கொஸ்டின் கேட்டேன்னா சர்வதேச முதியோர் தினக்கான கருப்பொருள் கேட்டால் தலைமுறைகளுக்கு இடையேயான பிணைப்பு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா சர்வதேச முதியோர் தினம் எப்படின்னு கேட்டால் அக்டோபர் ஒன்று. ரெண்டு ரெண்டு கொஸ்டின் ஐயா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாத காலம் நடத்துறாங்க. மத்திய அரசை வந்து ஒரு மாத காலம் நடத்தணும். அதாவது வந்து முதியோர் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு குடும்பத்துக்கு முதியோர் தான் ரொம்ப முக்கியம். அவங்களால அவங்கள வந்து போற்றி கொண்டாடணும் அப்படின்றதுக்காக இப்பெல்லாம் வந்து தனியாக ஹாஸ்டலில் சேர்த்துறாங்க அப்படிலாம் பண்ணாங்களே, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒட்டி உனக்கு பிணைப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு அதை அதனுடைய அவேர்னஸை புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு மாத காலம் நடத்துறாங்க இப்போ, புரியுதுங்களா? ஏன்னா சின்ன வயசு பசங்க என்ன பண்ணாங்க, எல்லாரும் மாதிரி ஆசிரமத்தை சேர்த்துறாங்களா பெரியவர்கள், அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஒரு மாத காலம் நடத்தலாம் அப்படின்ற நிகழ்வு நடத்துறாங்க மத்திய அரசு. இங்க பாருங்க, அழகான வயது மூப்பை கொண்டாடுதல் அறுபதில் வாழ்க்கை தொடங்குகிறது அப்படின்ற தலைப்புல நிகழ்ச்சி கொண்டாடுறாங்க. அதாவது பாருங்க, அந்த தலைப்பை பாருங்களா, அழகான வயது மூப்பை கொண்டாடுதல், அழகான வயது மூப்பை கொண்டாடுதல், அறுபது வயதில் வாழ்க்கை தொடங்குகிறது அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சி அந்த தலைப்புல நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதாவது முதியோர் தான் கலந்துக்கின்னு நடத்துறாங்க. அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க, எழுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க அந்த கலை நிகழ்ச்சி அவங்களாம் தான் கலந்துக்கணும் அந்த அந்த நிகழ்ச்சியில. அந்த மாதிரி கலந்துன்னு அவங்க பசங்களும் தான் அந்த ஃபங்க்ஷனை அந்த மாதிரி நடத்துறாங்கன்னு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராஷ்டிரிய வயோஸ்ரீ முகாம், ராஷ்டிரிய வயோஸ்ரீ முகாம் அதான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பத்தி ஒரு இடத்துல முகாம் வச்சுக்கிறாங்க.
அந்த முகாம்னா நான் போய் பார்வையிடுவாங்கல்ல, அந்த மாதிரி சாதனை பண்ணவங்க அவங்கள பற்றிலாம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு முகாம் போய் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த மாதிரி இவங்க வயதான வயதானவங்களுக்காக ஒரு முகாம் வந்து ஐம்பத்தி ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அது எத்தனை இடத்துல வைக்கிறாங்க? ஐம்பத்தி ஒரு இடத்துல வைக்கிறாங்க முகாமை. ராஷ்டிரிய வயோஸ்ரீ முகாம் அப்படின்ற ஐம்பத்தி ஒரு இடத்துல நடத்த போறாங்க, மத்திய அரசு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் my government அப்படின்ற ஒரு ஆப்பு, அதாவது வந்து ஒரு இணையதளத்தில் my government அப்படின்ற ஒரு இணையதளத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வினாடி வினா போட்டி வைக்கிறாங்க. அது இளைய தலைமுறைகளுக்காக வைக்கிறாங்க. அதாவது வந்து வயதானவங்களுக்கும் இளைய தலைமுறைகளுக்கும் கனெக்ஷன் வரணும் அப்படின்ற, கனெக்ஷன் என்ன, ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், அப்பா அம்மாவோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த அதாவது பிரித்து விட்டுறாங்கல்ல, எல்லாம் போய் ஹாஸ்டலில் சேர்த்துறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால இந்த ஃபங்க்ஷன்லாம் நடத்தி அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற இளைஞர்களை ஊக்குவிக்கணுன்றது ஒரு வினாடி வினா போட்டி நடத்துறாங்க. எங்க நட டெல்லியில் நடத்துறாங்க. மாத இறுதி நடப்போகுது. டேட்லாம் கொடுக்கல, மாத இறுதி மட்டும் சொல்லிக்கிறாங்க, ஆனால் டெல்லின்னு மட்டும் சொல்லிக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து நிகழ்ச்சி நடத்துறது. ஆனால் நம்மளுக்கு சர்வதேச முதியோர் தினம் எப்படி கேட்டால் அக்டோபர் ஒன்று, இது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பொருள் பார்த்தீங்கன்னா தலைமுறைகளுக்கு இடையான பிணைப்பு, இது ஒரு கொஸ்டின். ரெண்டு கொஸ்டின் தான். இது வந்து நிகழ்ச்சி எல்லாமே அழகான வயது மூப்பை கொண்டாடுதல், அறுபது வாழ்க்கை தொடங்கி, இது ஒரு நிகழ்ச்சி. இந்த ஒரு தலைப்பில் நிகழ்ச்சி நடத்துறாங்க. அது வந்து தொடர்ந்து நடந்து நடைபெறுது. மா மாத கடைசியில வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா my government என்ற இணையதளம் மூலியமா வினாடி வினா போட்டி வைக்கிறாங்க. அதோட முடியுது ஃபங்க்ஷனு. அப்புறம் இல்லாமல் ராஷ்டிரிய வயோஸ்ரீ முகாம் ஐம்பத்தொரு இடத்துல அதுவும் நடத்துறாங்க. புரியுதா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், சாதாரணமாக நினச்சிடாங்க. ஏன்னா கருப்பொருள்லாம் கொடுத்துறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரியுதா? Thank you.